இப்போ எங்கள் தலைவர் கூட நாளை வந்து கிறிஸ்துமஸ் விழா வந்து சென்னையில் கொண்டாடுறாரு. எங்களுடைய கிறிஸ்துவ பேரவையின் மூலமாக. புரட்சி தளபதியா விஜய் அவர் வந்து கொண்டாடினார். அந்த நிகழ்வுலாம் பார்த்தீங்களா?
பார்த்தேன்.
இல்லை, நீங்கள் முதலமைச்சராகுங்க, எல்லாமே பண்ணுங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் புரட்சின்னு ஒரு பட்டம் பேர் வைக்கும்போது எங்களுக்கெல்லாம் தாங்க முடியல. எங்கள் தலைவர் வந்து முத முத புரட்சியாளர் அம்பேத்கர் எங்கள் தலைவர் தான் சொன்னது. அதுக்கு முன்னாடி பாபா சாஹிப்பாங்க, டாக்டர்பாங்க, டாக்டர் அம்பேத்கர்பாங்க. ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்து அந்த மக்களுக்காக மட்டுமல்ல இந்தியாவுக்கே ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை இரவும் பகலுமாக கண் விழித்து எழுதினார்.
காடா விளக்கல, மண்ணெண்ணெய் விளக்கல.
மண்ணெண்ண விளக்கில். அது மட்டுமல்லாமல் மனுநீதின்ற ஒரு சட்டத்தை தகர்த்து உடைச்சி இந்தியாவுக்கு ஒரு புதிய அரசியலை கொடுத்தாரு.
உடைச்சார். விஜயகாந்த் கேப்டன் ஒரு பட்டம் இருக்குது. இராணுவ கேப்டனா இல்லை கப்பல் படை கேப்டனா விமானப்படை? இது சினிமாக்காரன் அப்படியே செயற்கையாக இருக்கும்.
சினிமாக்காரர்களை அடித்து விரட்டணுன்ற மூலம் இந்த சினிமா அரசியலை விட்டு இந்த சினிமாக்காரங்க தான் நம்மளுக்கு எடுத்து குட்டிச்சோறாக்கி இருக்கிறாங்க.
இல்லை இதுதான் நீங்கள் கோடம்பாக்கம் கழிவறை பல வழக்கு நான் இப்போ இன்றைக்கி போய் கையெழுத்து போட்டு வந்தேன்.
என்ன சொல்றீங்க?
ஆமாம், என் பொழப்பே கையெழுத்தெல்லாம் ஓடிட்டு இருக்கு. இவர்களை ஒழிக்காமல் இந்த இனத்தை மீட்டெடுக்க முடியாது. ஒன்று சினிமா, ரெண்டாவது சாராயம். விஜய் ஏதாவது மதுக்கடையை ஒழிப்பேன், சாராய கடை மூடுவேன், பிராந்தி கடை இருக்காது, என்னைக்காவது மூச்சு விட்டுருக்காரா?
வாயை துறக்கவே இல்லையே.
ஆ? அனைவருக்கும் இலவச கல்வி சொல்லியிருக்காரா?
இதெல்லாம் நாங்கள் தான் சொல்கிறோம், எங்கள் தலைவரையும் சொல்கிறாரு.
அனைவருக்கும்
கூட்டணியில் இருந்தாலும் எங்கள் தலைவர் சொல்கிறாரு இந்த கருத்தை. இப்படி பார்த்தா உண்மையான புரட்சியாளர் எங்கள் தலைவர் தான்.
பூஜ்ஜியம்.
ஆனால் எங்கள் தலைவர் சொல்கிறதுக்கு யாரும் இல்லை. நீங்கள் கூட சொல்ல மாட்டீங்க.
இல்லை, நான் சொல்லிட்டு தானே இருக்கேன். அண்ணா தான் வேலைக்காரி நாடகத்தில் ஆரம்பித்தார்.
எல்லாம் அவர் தான் காரணம். அதான் அவர் சொல்கிறாருல்ல எல்லாம்.
அண்ணா தான் எல்லா அயோக்கியனுக்குமே அண்ணா தான். அப்பம் பேர் தெரியாத அண்ணா. கருங்காலி மாலைகளை திரிஷாவோடு கோவாவில் என்ன பூஜை செய்தார் என்று யாருக்கு தெரியும்? ராத்திரி நேர பூஜையில் அந்த பூஜையா?
ஐயா வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா ஐயா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஐயாவுக்கு வந்து இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி நன்றி.
கிறிஸ்துமஸ் மட்டுமல்ல, இப்போ நியூ இயர் வருது, பொங்கல் வருது. இப்போ எங்கள் தலைவர் கூட நாளை வந்து கிறிஸ்துமஸ் விழா வந்து சென்னையில் கொண்டாடுறாரு எங்களுடைய கிறிஸ்துவ பேரவையின் மூலமாக. நேற்று கூட கன்னியாகுமரியில் கொண்டாடி விட்டார். இன்றைக்கு நேற்று நாங்கள் தொடர்ந்து கொண்டாடுவோம். இன்று காலை வந்து புரட்சி தளபதியா விஜய் அவர் வந்து கொண்டாடினார். அந்த நிகழ்வுலாம் பார்த்தீங்களா?
பார்த்தேன்.
இல்லை, நீங்கள் முதலமைச்சராகுங்க, எல்லாமே பண்ணுங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் புரட்சின்னு ஒரு பட்டம் பேர் வைக்கும்போது எங்களுக்கெல்லாம் தாங்க முடியல. எங்கள் தலைவர் வந்து முத முத புரட்சியாளர் அம்பேத்கர் எங்கள் தலைவர் தான் சொன்னது. அதுக்கு முன்னாடி பாபா சாஹிப்மாங்க, டாக்டர்மாங்க, டாக்டர் அம்பேத்கர்மாங்க. எங்கள் தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர்னாரு. அதுக்கு விளக்கம் கொடுத்தாரு. ஏன் புரட்சியாளர்னு சொன்னேன்னா, ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்து அந்த மக்களுக்காக மட்டுமல்ல இந்தியாவுக்கே ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை இரவும் பகலுமாக கண் விழித்து எழுதினார்.
காடா வழக்கில், மண்ணெண்ணெய் வழக்கில்
மண்ணெண்ண விளக்கில். அது மட்டுமல்லாமல் மனுநீதின்ற ஒரு சட்டத்தை தகர்த்து உடைச்சி இந்தியாவுக்கு ஒரு புதிய அரசியலை கொடுத்தாரு.
உடைச்சார்.
அவர் புரட்சியாளர் அப்படின்னும் பொழுது இவங்களெல்லாம் சொல்லும் பொழுது எங்களுக்கு நெஞ்சு ரொம்ப பதபதக்குது, தாங்க முடியலை.
இல்லைங்க, இவங்களுக்கு அல்ல அவர்களோடு தங்களை இணைத்துக் கொள்வது இவர்களால் அதெல்லாம் சாத்தியமே இல்லை. ஆனால் அயோக்கியத்தனம் தான்.
அது அயோக்கியத்தனம் இல்லையாயா?
ஏன்னா திரைப்படத்துறை
நீ இளைய தளபதின்னு சொன்னால் நாங்கள் ஒன்றும் சொல்ல நல்லா பரவாயில்ல, சினிமா நடித்தா கொண்ட. ஆனால் புரட்சி தளபதின்றாங்களே,
நீங்கள் விஜயகாந்த் கேப்டன் ஒரு பட்டம் இருக்குது. இராணுவ கேப்டனா இல்லை கப்பல் படை கேப்டனா விமானப்படை, இந்த சினிமாக்காரன் அப்படியே செயற்கையாக இருப்பான்.
சினிமாக்காரர்களை அடித்து விரட்டணுன்ற மூலம் இந்த சினிமா அரசியலை விட்டு இந்த சினிமாக்காரங்க தான் நம்ம கெடுத்து குட்டிச்சோறாக்கி இருக்கிறாங்க.
இல்லை இதான் நீங்கள் நான் அடிக்கடி சொல்கிற சொற்சொடரை கோடம்பாக்கம் கழிவறை பல வழக்கு நான் இப்போ இன்றைக்கி போய் கையெழுத்து போட்டு வந்தேன்.
என்ன சொல்கிறீங்க?
ஆமாம், என் பொழப்பே கையெழுத்தெல்லாம் ஓடிட்டுருக்கு.
இந்த நாடே குட்டிச்சார போன காரணமே இந்த சினிமாக்காரங்க தான்.
சினிமாக்காரன் தான். இவர்களை ஒழிக்காமல் இந்த இனத்தை மீட்டெடுக்க முடியாது. ஒன்று சினிமா, ரெண்டாவது சாராயம்.
இந்த ரெண்டும் இந்த நாட்டு கேடுதல்.
ரெண்டை ஒழித்து எடுத்தால்தான் விஜய் ஏதாவது மதுக்கடையை ஒழிப்பேன், சாராய கடை மூடுவேன், பிராந்தி கடை இருக்காது, என்னைக்காவது மூச்சு விட்டுருக்காரா?
வாயை துறக்கவே இல்லையே,
அப்போ இது இந்த முதலாளிகளுடைய தயவில் தான் ஆட்சி நடத்த வேண்டும் என்பது அவருக்கு மணல் மாஃபியாக்களை ஒழிப்பேன்னு சொல்லியிருக்காரா?
சொன்னதே இல்லையே.
சாராய கடை ஒழிக்கிறேன்னு சொன்னதில்லை. அனைவருக்கும் இலவச கல்வி சொல்லியிருக்காரா?
இதெல்லாம் நாங்கள் தான் சொல்கிறோம், எங்கள் தலைவரையும் சொல்கிறாரு.
அனைவருக்கும்
கூட்டணியில் இருந்தாலும் எங்கள் தலைவர் சொல்கிறாரு இந்த கருத்தை, டாஸ்மாக் இழுத்து மூட வேண்டும், கல்வி இலவசமாக வழங்க வேண்டும்னு
மருத்துவம் இலவசமாக வேணும்.
சொல்கிறார் எங்கள் தலைவர்.
மருத்துவம் எல்லாம் பெரிய பெரிய கார்பரேட் எம்ஜிஎம்.
அப்படி பார்த்தா உண்மையான புரட்சியாளர் எங்கள் தலைவர் தான். ஆனால் எங்கள் தலைவர் சொல்கிறதுக்கு யாரும் இல்லை, நீங்கள் கூட சொல்ல மாட்டீங்க.
இல்லை, நான் சொல்லிட்டு தானே இருக்கேன். அதாவது திரைப்படத்துறை முழுக்க முழுக்க உண்மைகளை சிந்தனைகளை மழுங்கடிக்கக்கூடிய ஒரு துறை இது. கேரளாவில் அரசியலுக்குள்ள வர அனுமதிப்பதே இல்லை. நீங்கள் மலையாளிகள்.
கேள்விப்பட்டிருக்கிறேன்,
கேரளாவில் ஒரு பிச்சைக்காரனை கூட பார்க்க முடியாது. ஒரு தெருவிலே விழுந்து படுத்து கிடக்கக்கூடிய ஒரு மலையாளியை பார்க்க முடியாது. எங்கே பார்த்துருக்கீங்களா?
எல்லாம் படிச்சிருக்கிறானே.
படித்தோம். உலகம் பூரா போங்க, எங்கேயாவது ஒரு பிச்சைக்கார மலையாளி பாருங்கள்.
இல்லை இல்லை, உண்மையிலே இல்லை.
பம்பாய், டெல்லி போன்ற பிற மாநிலங்களில், ஆந்திராவிலெல்லாம்
100 விழுக்காடு படிப்பில் அங்கே இவங்கள கூட சூப்பர் ஸ்டார் இருக்கிறாங்க, மோகன்லால் இருக்கிறாரு, மம்புட்டி இருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி கூட ஒருத்தர் பெரிய பெரிய ஏன்னா நல்ல ஒரு super star Prem Nazir.
Prem Nazir,
Prem Nazir மேடையில் பேசும்போது நான் அடுத்த முதல்வராக சொன்னால் செருப்பை விட்டு எரிஞ்சிட்டாங்களாம். கேள்விப்பட்டீங்களா அந்த கதை?
ஆமாம் ஆமாம். அதாவது
நான் தான் அடுத்த முதல்வர் நாரான்.
முதலமை சொன்ன பிறகு ஒன்றுமே பண்ணல.
ம் ம்
அவர் வீட்டு வழியாக போகிறோம் பூரா ஒரு செருப்பு வச்சுட்டு ஒரு செருப்பை தூக்கி உள்ளே போட்டான், வீட்டுக்குள்ளே போட்டான்.
ம் பார்த்தீங்களா?
லாரி வந்து அதை அள்ளிட்டு போச்சு.
இதெல்லாம் யாருக்கும் தெரியாது என்ற இளைஞர்களுக்கு.
ஆமாம் ஆமாம். ஏன்னா நீங்கள் பிரேம் நசீர், அதாவது இன்றைக்கி இளைஞர்கள்ட்ட சினிமா தானே கொண்டு போகிறீங்க, சினிமா டிக்கெட் செத்து போகிறானே.
ஆனால் நீ கரெக்டாக பேரை சொன்னீங்களே. அதான் இது நார்த் இந்தியாவில் கூட இல்லையே.
இல்லை இல்லை.
இன்னைக்கு அமிதாப் பச்சன் அவ்வளோ பெரிய நடிகர்,
ஏன்னா திரும்பியே பார்க்க மாட்டான், திரும்பியே பார்க்க மாட்டான். ஏன்னா அங்கே அவன் ஷாருக்
ஷாருக் கான், அமீர் கான், சல்மான் கான், எந்த கானாக இருந்தாலும் அங்கே நிப்பாட்டிக்கிட்டாங்க.
எந்த சினிமா பார்த்து அதோட வீட்டுக்கு போயிடுவான்.
ஆனால் இப்போ ஒரு செய்தி உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக, அது என்ன நீங்கள் தான் சொல்லணும். இப்போ நம்ம இவர் இருக்காரு மோடியுடைய வாழ்க்கை வரலாறு இன்னையிலேருந்து படம் ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ம் ம் ம்
இன்னையிலேருந்து தான் நீங்கள் நியூஸு பாருங்கப்பா. அவர் அந்த படத்தின் பேர் கூட மா வந்தே, படப்பிடிப்பு தொடக்கம் பிரதமர் மோடியின் வாழ்க்கை வரலாறு. அவரும் அங்கே தான் தேடுறாரு.
இல்லை அது இல்லை. இப்போ இதெல்லாம் இங்கேருந்து போனது தான், தமிழ்நாட்டிலேருந்து போனது தான், தமிழ்நாட்டிலேருந்து போனது தான், வேறு எங்கேயுமே இல்லை.
போகிறாங்க, பார்க்குறாங்க. ம்
நீங்கள் நான் இந்தியா பூரா சுற்றியிருக்கேன். ஆனால் பம்பாய் குஜராத்தி மொழியில் படம் வருஷத்துக்கு 5 படம் வரும்.
ம் வருஷத்துக்கு 5 படம்.
இதில் 5 படம் தான். மராட்டி படம் வருஷத்துக்கு 5 படம் தான் வரும். இந்தி படம் வரும், மராட்டி பேஜுபூரி மொழியில் 5 படம் தான் வரும். இப்படி வட இந்தியா முழுக்க அந்த மொழிகளில் வருஷத்துக்கு 5 படம் 10 படம் வந்தாலே பெருசு. நீங்கள் அப்படியே கீழே வாங்க, கீழே வர கர்நாடகம், தமிழ்நாடு, ஆந்திரா, சென்னை. இதுதான் சென்னை ராஜதானி.
ம்
ஆந்திராவில் ஸ்டுடியோ இல்லை ஒரு காலத்தில், கேரளாவில் ஸ்டுடியோ இல்லை, கர்நாடகாவில் எங்கே வந்து சினிமா எடுக்கணும்?
எல்லாம் சென்னை
சென்னை தான். ராஜ்குமார் தங்கியிருந்த இடம் சென்னை, என்டிஆர் தங்கியிருந்த இடம் சென்னை, பிரேம் நசீர் தங்கியிருந்த இடம் சென்னை, மம்முட்டி மோகன்லால் 2 பேரும் தெரு தெருவாக அலைஞ்ச இடம் கோடம்பாக்கம் சென்னை.
சென்னை சென்னை. ம்
ஏன் அப்போது இந்த சென்னை தான் தமிழ்நாட்டினுடைய கேரளா மையப்புள்ளி.
மைய புள்ளி சினிமாவுக்கு. ம்
இங்கே குறைந்தபட்சம் எனக்கு தெரிஞ்ச 50 ஆண்டு காலமாக குறைந்தபட்சம் வருஷத்துக்கு 1000, ஒரு நாளைக்கு ஒரு படம் போட்டால் 365 படம், 2 படம் பூஜை போட்டால் 750 படம், 3 படம் பூஜை போட்டால் 1000 படம், 1000 படம் பூஜை போட்டு 50 படம் தான் ரிலீஸ் ஆகுது.
ம்
இது எல்லாமே எங்கே? இதை நம்பி 50,000 தொழிலாளிகள் இதில் இருக்கான்.
ம்
நீங்கள் அண்ணா பார்த்தாரு, இது தாண்டா நம்ம முதலமைச்சராக முடியும். அண்ணா முதல்ல
அவர் தான் போட்டார் திட்டம்.
அண்ணா தான் வேலைக்காரி நாடகத்தில் ஆரம்பித்தார்.
எல்லாம் அவர் தான் காரணம். அதான் அவர் சொல்கிறாருல்ல எல்லாம்.
அண்ணா தான் எல்லா அயோக்கியனுக்குமே அண்ணா தான். அப்பம் பேர் தெரியாத அண்ணா.
என்னங்க இப்படி சொல்கிறீங்க?
ஆமாம், அப்பம் பேரை சொல்லுங்க.
அப்படிலாம் சொல்லாங்க. சச்சா, அறிஞர் அண்ணாவை போய் நீங்கள் பாட்டுக்கு இப்படி சொல்லக்கூடாது.
இல்லைங்க, அறிஞரே கிடையாது. இப்போ ராத்திரி பூரா முழிச்சிருப்பார், பகல் பூரா தூங்குவார். இதுதான் அண்ணாதுரை.
என்னங்க இப்படிலாம் சொன்னால்?
ஆமாம், நீங்கள் பல மூத்த தலைவர்கள் இந்த திராவிட இயக்கம் நாசமாக இந்த இனத்தை இப்படி நாசம் பண்ணுறீங்களேன்னு வேதனைப்பட்டிருக்கான்.
ம்
அவர்களுடைய செய்தி தான் நான் சொல்கிறேன்.
ம்
இந்த இனம் அண்ணாதுரை ஆரம்பிக்கிற பொழுது நாசம் பண்ணுறீங்க, அந்த நாடு நாசமாக போயிருமேன்னு எப்போ அண்ணா 62 கதறி இருக்கான், பதறி இருக்கிறான் சிந்தனையாளர்கள் பூரா. இன்றைக்கி எங்கே போய் நிற்கிது? திரிஷா சார்ட்டர் ஃப்ளைட்டில் போய் கோவாவில் யாகம் வளர்த்தி உத்தரா கருங்காலி மாலைகளை விஜய்க்கு போட்டு விட்டு இவர் புரட்சி தளபதியாக மாறுகிற அளவுக்கு போயிருக்கு. அப்போது சேகுவாரா செஞ்சதுக்கு என்ன பேர்? ஃபிடல் கேஸ்ட்ரோ செஞ்சதுக்கு என்ன பேர்? நெல்சன் மாண்டலே கழுத்து வரைக்கும் புதைச்சி அந்த ஜெயிலர் மூத்திரத்தை பெய்வான தலை மேலே. அது அவருடைய தியாகம் எங்கே? நெல்சன் மாண்டலே தியாகம் எங்கே? மாசே துங்குடைய தியாகம் எங்கே? ஸ்டாலின் அப்பா செருப்பு தைக்கிறவர், அம்மா துணி துவைக்கிறவர், வளர்க்க ஆள் இல்லாமல் ஒரு கிறித்துவ மிஷினரியில் தூக்கி போட்டு விட்டுறாங்க. கிறித்துவ மிஷினரிகளிலிருந்து கம்யூனிசம் பேசுகிறார். அந்த கிறித்துவ மிஷினரி தூக்கி புத்தக பையனோடு தூக்கி தெருவில் போட்டான். அப்போ போக்கிடமே இல்லை அந்த 15 வயசு பையனுக்கு. அவனன் போய் சேர்ந்த இடம் ஒரு கம்யூனிஸ்டுக்கு கட்சிக்காரன் கூட்டிகிட்டு போய் வீட்டில் வைக்கிறான். உலக புரட்சியை நடத்துகிறார். உலக புரட்சியை நடத்துகிறாரு. அவருக்கு 2 பையன் ஒரு பொண்ணு. புரட்சிங்கிற பேருக்கு, ஸ்டாலிங்கிற பேருக்கு தகுதியானவர். முதல் பையன் செகண்ட் வேர்ல்டு வாரில் ஒரு சோல்ஜர். ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியினுடைய பையன் இராணுவத்தில் ஒரு சோல்ஜர். அந்த சோல்ஜர் நீங்கள் நாஜி படையில் மாட்டிக்கிட்டான். மாட்டிய பிறகு ஹிட்லர் சொல்கிறான், ஒரு பெரிய விலாங்கு மீனே கிடச்சிருக்கு, என்னுடைய படைத்தளபதி கேர்னல் மேஜர் ஜெனரல் அவ்வளவு ரிலீஸ் பண்ணுங்கிறான். அந்த இராணுவ முப்படை தளபதி சொல்கிறாரு, குசு என்னய்யா நம்ம பையன் மாட்டிக்கிட்டான், இத்தனை பேர் ரிலீஸ் பண்ணாதான் நம்ம பையன். அவன் என்ன கேடர்? ஒரு சோல்ஜர். ஒரு சோல்ஜருக்கு ஒரு சோல்ஜர் ரிலீஸ் பண்ண போ,
எவ்வளவு பெரியது ஒரு சோல்ஜரை இது பண்ண.
ஒரு சோல்ஜருக்கு ரிலீஸ் பண்ணி போ.
ம்
இந்த தகவல் ஹிட்லருக்கு போகுது. ஹிட்லரை அந்த இறந்த அந்த பாடியை கொண்டு வந்து ரஷ்ய பார்டரில் போட்டு போகிறான். இந்த பாடி எடுத்து பார்க்குறாங்க.
பையன்
56 துப்பாக்கி ரவைகள் அவனோட உடம்புல இருந்து ஒரே ரவையில் ஆள் செத்து போயிடுவான் இல்லையா?
ம்
அப்போது கோபம் தீருகிற வரை சுட்டிருக்கான். உடம்பு சல்லடையாக போச்சு.
இங்கே மேதகுடைய பையனை சுட்ட மாதிரி.
அதே போல் இன்னொரு பையன் ஒரு விமானப்படையில் ஒரு பைலட், அவன் எதிரி நாட்டில் குண்டை குண்டை போட்டுட்டு வரும்போது எதிரி நாடால் சுடப்பட்டு குத்துயிர் கொலை உயிராக இருக்கான். இந்த பாரிஸ் புலவாய் எழுதிய ஒரு மனிதனின் கதைன்னு ஒரு புத்தகம்.
ம்
இதெல்லாம் ஒரு 40 வருஷம் முந்தி படித்தேன்.
நீங்களாம் எவனுக்கும் தெரியாது இந்த புரட்சியை பற்றி பேசுகிறவங்களுக்கு.
எதிரி நாட்டில் அந்த விமானம் சுடப்பட்டு விழுந்துருவான்.
ம்
18 நாட்கள் காயம்பட்ட உடம்போடு தவழ்ந்து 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 எங்கே வருவான்? ரஷ்யா பார்டருக்கு வருவான். அவன் கடைசியாக ஒரு கால் எடுத்துருவான். அவன் விமானப்படையில் அவன் ஒரு பைலட்.
ம்
ஏன் நான் அவ்வளோ தியாகம் பண்ணியிருக்கேன், என்னை மீண்டும் என்னையே எதிரி நாட்டுக்கு யுத்தம் பண்ணுவதற்கு அனுப்புன்னு நீங்கள் அன்றைய ஜனாதிபதிகிட்ட போராடி காலே இல்லாமல் விமானத்தை இயக்கி எங்கள் எதிரி நாட்டில் துவாம்சம் பண்ணினான். அப்போ தான் ஹிட்லர் சொன்னான், கால் இல்லாதவங்க விமானம் ஓட்டுறான்டான்னா. இப்படியான வரலாறு. அடிபட்ட தன்னுடைய மகனை அமெரிக்கா தூக்கிட்டு போனால் பிழைச்சிடலாங்கிறாங்க. அப்போ ஜனாதிபதி சொல்கிறார், இங்கே அடிபட்ட அத்தனை பேரையும் அமெரிக்காவுக்கு தூக்கு. இல்லை, ஆமாம், தன்னுடைய மகனை அமெரிக்கா போனால் காப்பாற்றிடலாம், எங்கேயும் இராணுவ மருத்துவமனையே கிடையாது, பாதுகாப்பு அமெரிக்காவில் தான் இருக்குது.
ஜனாதிபதி யார்? ஸ்டாலின்
அப்போ தூக்கணும், தூக்கு, எல்லாத்தையும் தூக்கு அப்படியே சொன்னார்.
அப்படி சொன்னாரா?
அதுதாங்க புரட்சி. ஸ்டாலின்.
ம்
அப்போது வாய்ப்பே இல்லை, விமானம் பூரா சண்டை பிடிச்சிட்டு இருக்கு, யுத்தம் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னாரு.
ம்
அப்போ விட்டுரு, செத்து போயிட்டான்.
ம் பாருங்க.
2 மகன்களும் யுத்தத்தில் பலி கொண்டார். ஒரு மகன் யுத்தம் முடிந்தது. அமெரிக்காவுக்கு கலாச்சார தூதுவராக அந்த மாதிரி தலைமை வாங்கிட்டு போயிட்டு வருது. போகும்போது முழுக்கால் பேண்ட் போட்டு வருது, திரும்பி வரும்போது ஸ்கட்டு போட்டு வருது.
ம்
அமெரிக்கா நாகரிகத்தை ஸ்கட்டு. மகளை பார்த்து உன்னை பார்க்கிற பொழுது ஒரு விளைவாதை பார்ப்பதை போல நான் உணர்கிறேன். உழைக்கும் பெண்ணு முழு உடை முழு உடலை மறைத்திருக்க வேண்டும், ஓடுகிறார்.
ம்
வந்த விமானத்தை நம்ம தப்பிச்சு அந்த பொண்ணு அமெரிக்கா ஓடி போகுது.
என்னங்கய்யா சொல்கிறீங்க?
அவர் மரணமடைகிற வரை அவருக்கு ஒரு ஆள் இல்லை, மகன் இல்லை, மகள் இல்லை, மனைவி இல்லை, எல்லாம் இறந்துறாங்க.
ம் எல்லாம் அந்த மக்களுக்காக, உழைக்கும் மக்களுக்காக.
இதுதான் இதுதான் புரட்சி, இதுதான் புரட்சி.
ம்
நீங்கள் லெனின் இறந்துடுறாரு. லெனின் இறந்த உடனே சொல்கிறாரு, இறக்கும்போது சொல்கிறாரு, எனக்கு அடுத்து ஜோசப்பை இந்த சீட்டில் உட்கார வைக்கிறார்.
ம்
அப்போது யார் பேரை சொல்லுவார்? அவ்வளோ பேர் கூடி நிற்கிறான். யார்? லெனினுடைய தலைமாட்டில் என் பேர் ஓம் பேருன்னு அவ்வளோ பேர் கூடி நிற்கிறான். கூடி நிற்கிற பொழுது அந்த ஜோசப்பை ஜனாதிபதி சீட்டில் உட்கார வைக்கிறார். ஜோசப்பை தேடுறாங்க. ஒரு ஆலை தொழிலாளியாக இருக்கார். என்ன தொழிலாளி?
ஆலை தொழிலாளி
ஆலை தொழிலாளி. ஒரு ஆளே வேலை பார்த்துட்டு இருக்கார். காக்கி பேரில் கிரீஸால் அழுக்கா இருக்கு. ஓடி போய் கூட்டிகிட்டு வராங்க. பல நாட்டு தூதுவரெல்லாம் வந்துட்டான் புதிய ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பதற்குன்னு. எந்த ட்ரெஸ்ஸோடு வர்றாரு ஜனாதிபதி? கிரம்லின் மாளிகைக்கு எது ஒரு ஆடையில் இருக்கக்கூடிய அந்த கிரீஸோட காக்கி பேண்ட் காக்கி சட்டோட ஜனாதிபதி மாளிகைக்கு கொண்டு வரப்பட்ட மனிதன் தான் யாரு?
Joseph Stalin.
Joseph Stalin. இவருக்கு பேரு ஜோசப் விஜய். அந்த நேரத்தில்
அவருக்கு பேரு ஸ்டாலின், அதையும் சொல்லுங்க, தமிழக முதல்வர்.
அப்போ அந்த மனைவி வருது, அம்மா ஓடி வருது. தன்னுடைய கணவன் என்ன ஆக போறாரு, ஜனாதிபதியாக போறாருன்னு. அந்த அம்மா உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. ஏன்?
ம்
அந்த அம்மாவை அடையாளம் தெரியல. சாதாரண உடையில் சாதாரண ஒரு ஆடை தொழிலாளி அந்த அம்மா இருக்குது. கணவனுடைய பதவியேற்பு வைபவத்தை மனைவியால் பார்க்க முடியல. அவர் ஜனாதிபதியாக பதவி எடுத்துக்கொண்டு தன்னுடைய பழைய வீட்டுக்கு போகிறார், மனைவியை பார்க்க போகிறார்.
ம்
மனைவி அங்கே நான் வந்தேன் உங்களை பார்க்குறேன்னு விட மாட்டேன்ட்டாங்க.
ம்
மறுபடி நல்ல ஆடைகளை கொடுத்து ஜனாதிபதியினுடைய மனைவிக்கு நல்ல ஆடைகளே இல்லை.
அழைத்து செல்கிறார். பாருங்க,
ஜனாதிபதி மாளிகைக்கு வந்த பிறகுதான் அந்த நல்ல ஆடைகளை அணிகிறார். அணிய மாட்டேன்ட்டார். இதுதான் புரட்சி.
ஏன் நம்ம ஐயா நல்ல கண்ணு ஐயா, கண்ணுக்கு மேலே நம்ம அவரை நிறைய சொல்லாமல் இருக்கக்கூடாதுல்ல.
ஆ ஆ ஆ ஆமாம். அவர் நீங்கள் வெள்ளம் வந்தது, எல்லாரும் முதல்ல மக்களை காப்பாத்தியா, அப்புறம் நான் வர்றேன், என்ன அடிச்சுட்டு போனால் அடிச்சுட்டு போட்டோம், நான் வர முடியாதுட்டார்.
அவர் செஞ்சதும் புரட்சி தானே. ம் ம் கண்ணுக்கு முன்னாடி நம்ம பார்க்குறோம்.
அப்போ இது போன்ற புரட்சியாளர்கள், சிந்தனையாளர்கள், மக்களுக்காக போராடியவர்கள்லாம் இருக்கிறாங்க. ஆனால்
நீங்கள் தான் முடிக்கணும். ஆனால்
ஜோசப் விஜய் புரட்சி தளபதியாக, தளபதினா பொட்டு அம்மன் இருந்தார் தளபதி, சூசை இருந்தார் தளபதி, கடைசி யுத்தத்தை நடத்தி கொண்டே இருந்தார்.
கரெக்டாக சொன்னீங்க.
யுத்தம் நீங்கள் மரணம்தான் இறுதி முடிவு என்று தெரிந்த பிறகு நீங்கள் கடைசி நேரத்தில் சூசை ஒரு சகோதரன்கிட்ட பேசுனதை நான் கேட்டேன். யாருன்னு கேட்டால், நீங்கள் நகைமுகனுடைய தம்பி அரப்பா, அவங்களுக்கு தெரிந்தவருடைய மகன் தமிழ் ஈழம். அந்த இளைஞனிடம் நீங்கள் சூசை பேசின டேப்பை கேட்டேன். மரணம் எப்படின்னா தெரியல, சண்டை நடந்துகிட்டே இருக்குது. நாங்கள் ஒரு சின்ன துண்டிலிருந்து சண்டை பிடித்து கொண்டு இருக்கிறோம். எங்களை பார்ப்பதற்கு கேட்பதற்கு ஆளே இல்லை. இவ்வளோ பெரிய இந்திய தேசம் எங்களை பழிவாங்குகிறது. சிங்கள தேசத்தோடு சேர்ந்து ஆரியம், திராவிடம், பௌத்தம் அத்தனை எங்களை பழி வாங்குதுன்னு.
உலக நாடுகள், ஏகாதிபத்திய நாடுகள்.
சூசை அந்த சகோதரங்கிட்ட தமிழீழம், அப்போ அந்த அந்த அரப்பானுடைய மகன் பேர் என்ன? தமிழ் ஈழம். கதறி அந்த வீடியோவை நான் கேட்டேன். இன்னும் அந்த வீடியோ அந்த தம்பி வச்சிருப்பான்னு நினைக்கிறேன். இப்படி இதுதாயா புரட்சி.
ஆனால் இவங்க புரட்சி.
கருங்காலி மாலைகளை திரிஷாவோடு கோவாவில் என்ன பூசை செய்தார் என்று யாருக்கு தெரியும்? அது என்ன பூசை? எதற்காக பூசை? ராத்திரி நேர பூஜையில் அந்த பூஜையா? அப்போ கழிவாடுகள், கோடம்பாக்க களிசடைகள் எல்லாம் நீங்கள் கோபுரத்தில் ஒட்டி கொள்வது தான் இன்று அதிகாரம், ஆட்சி பீடம். இந்த இளைஞர்களுக்கு எதுவுமே தெரியல, கொண்டு போய் சேர்க்கவில்லை, வரலாற்றை கொண்டு போய் சேர்க்கவில்லை. வரலாறு என்றால் என்ன? இந்த இந்த மண்ணுக்காக எத்தனை பேர் தன்னுடைய தேக்குமர தேகத்தை தியாகம் செய்திருக்கிறான் என்பதை இந்த இளைஞர்களுக்கு கொண்டு போய் சேர்க்காமல் விட்டதனுடைய விளைவு தான் இது போன்ற அசிங்கங்களெல்லாம் அதிகாரத்துக்கு போகிறத இந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இது நம்முடைய காலத்தின் கட்டாயம் என்பதை தவிர வேறு என்ன சொல்ல முடியும்?
ரொம்ப உணர்ச்சி பூர்வமான கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்கிறீங்க. இன்னைக்கு நீங்கள் சொன்னதில் நிறையா விஷயங்கள் வந்து யாருக்குமே தெரியாது. அவ்வளோ கருத்துக்களை பதிவு பண்ணீங்க. உண்மையிலேயே புரட்சினா என்ன அப்படின்றத நீங்கள் நேரடியாகவே ஒரு பேராசிரியர் மாதிரி நீங்கள் வகுப்படுத்திருக்கிறீங்க. இதுக்கு பிறகாவது இவங்களுக்கெல்லாம் அறிவு வருதான்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா அரசியல் படுத்துறது ரொம்ப முக்கியம் இல்லை இளைஞர்களை, அதுக்கு நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குல்ல. அந்த வேலை ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி, வணக்கம்.